ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, பாசிப்பருப்பு, பச்சரிசி கம்மில்
எல்லாம் நல்லா இருக்கணும். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி அது மாதிரி சாப்பிட்டுட்ருக்கோம்.
புழுங்கலரிசி.
சரி, இந்த முறை ஒரு ஆல்டர்னேட்டாக பார்த்தீங்கன்னா அடை தோசை. இது வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு 2 டைம் பண்ணலாம், நல்லாயிருக்கும் உடம்புக்கு, ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா கடலப்பருப்பு, உளுந்து, காஞ்ச மிளகாய், ஆனியனு, கருவேப்பிலை, ஸோ இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நல்லா போட்டு இதை ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி நம்ம அப்படியே சாப்பிடும்போது அதனுடைய ஃபுல்லாக அதனுடைய நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த நட்ஸில் கிடைக்க வேண்டிய எல்லா ஐட்டமுமே நமக்கு அதில் உடம்புல கிடைக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டு, அது இல்லாமல் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. எப்பயுமே நம்ம வந்து தோசை, இட்லி சாப்பிட்டு பழகிட்டு இதெல்லாம் சாப்பிடும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு கார சட்னி வச்சிங்க, இல்லை தூள் அது மாதிரிலாம் வச்சிங்கன்னா நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணலான்னு இந்த வீட்டில் சொல்லியிருந்தோம். ஸோ அப்புறமா எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உளுந்து, அரிசி இதெல்லாம் போட்டு பண்ணி நல்லா அரைச்சி செஞ்சுருந்தேன்.
நல்லா வரைவு நல்லா ஸ்மெல் வரும்.
நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் பசங்க கொஞ்சம் லைக் பண்ணலை. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தோசைனா, ஏன்னா அதில் வந்து கருவேப்பிலை அதெல்லாம் இருக்குது, காஞ்ச மிளகாலாம் இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிச்சு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பழக்கப்படுத்தணும் அவங்களுக்கு. அந்த தோசை நைஸாக சாப்பிட்டு அதுமாரி பழகுனால இதை கொஞ்சம் அப்படியே முறைச்சி பார்த்தாங்க. பட் அப்புறமா சொல்லி கொஞ்சம் கார சட்னி பொடியெலாம் வச்சு சாப்பிடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணியிருந்தோம்.
இங்கே தான் வேக்யூம் அப்படியே லைஸாக எல்லாமே நல்லா.
அப்புறமா சாப்பிட்டாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் அதுமாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. Okay friends, bye.